ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு. சூர்யா ஷில்பாவிடம் ஃபோன் பேசிவிட்டு வைத்ததும் அது மீண்டும் தனது ரிங்டோனை வெளியிட்டது. மீண்டும் ஷில்பா அழைத்திருந்ததை பார்த்து அலைபேசியை எடுத்து காதில் வைத்தான் சூர்யா. சொல்லு ஷில்பா. இதில் இன்னொரு பிரச்சனை இருக்கு சூர்யா. சூர்யாவுக்கு பகீர் என்றது. ஏற்கனவே இருக்கும் பிரச்சனைகளையே எப்படி கையாள்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி போயிருக்கிறது. இதில் இன்னொரு புது பிரச்சனையா என்று அவன் மனதில் கிளி படர்ந்தது. என்ன சொல்கிற ஷில்பா, என்ன பிரச்சனை இப்போ புதுசா? ஆமாம் சூர்யா, மதுவோட மேரேஜ் நெக்ஸ்ட் மந்த் பதினெட்டாம் தேதி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்கேஜ்மெண்ட்டு இருக்குது. அத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கள்ல, நீங்களும் அவங்களும் பேசித்தான் அஞ்சாந்தேதி வச்சுக்கலான்னு அத்தை ஃபோன் பண்ணி சொன்னதை அப்பா சொன்னாரே. ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயங்கிய குரலில் கூறினாள் ஷில்பா. அவளுக்கு இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை சூர்யாவே தன்னிடம் பேசுவான் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் இப்போது தானாகவே இந்த விஷயத்தை உடைக்க வேண்டியதாக போனதை நினைத்து அவளுக்கு ஒரு புறம் சங்கடமாக இருந்தாலும் சூர்யா இப்போது இருக்கும் நிலைமையில் அவனிடம் இதையெல்லாம் எதிர்பார்ப்பது தவறு என்பதும் அவளுக்கு புரியத்தான் செய்தது. ஆமாம் ஷில்பா, அம்மா என்கிட்ட கேட்டாங்க. அன்னைக்கு சண்டேனாலே அந்த தேதியில் வைக்கலான்னு பேசினோம். இதை பற்றி பேசிகிட்டு இருந்தப்ப தான் நான் அந்த பத்திரிக்கையை பார்த்தேன். உடனே என் மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு ஷில்பா. அந்த யோசனைக்கு போயிட்டேன். சாரி ஷில்பா, ஃபோன் பண்ண உடனே உன்கிட்ட முத இந்த விஷயத்தை தான் நான் பேசியிருக்கணும். But totally I have tensed. நீ ரொம்ப எதிர்பார்த்திருப்ப இல்லை? ஹேய், நோ ப்ராப்ளம். உங்கள் மனசு எனக்கு புரியுது சூர்யா. இப்போ என்ன, நாம் இங்கே தானே இருக்க போகிறோம், எப்போ வேணாலும் காதல் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. நிஜமாவே நான் ரொம்ப லக்கி ஷில்பா. உன்னை மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃப் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். I am so happy and proud of you. I love you so much D குள்ள கத்திரிக்கா. அவனுடைய இந்த திடீர் காதல் பேச்சில் மனம் லேசானது போல் உணர்ந்தாள் ஷில்பா. அவனுடைய அந்த ஒரு நொடி காதலில் அவ்வளவு மகிழ்ச்சியில் குதூகலித்தது அவள் நெஞ்சம். அவள் அவன் அருகில் இல்லாமலேயே அவள் முகம் நாணத்தால் சிவந்திருந்தது. என்ன பதிலையே காணோம்? என் காதலி ஷில்பா அதிசயமாக வெக்கப்படுறாளா என்ன? அச்சோ, நான் அங்கே பக்கத்தில் இல்லாமல் போயிட்டேனே.
ம் இன்னைக்கு மாப்பிள்ளை சார் மட்டும் அதிசயத்திலும் அதிசயமாக காதல் வசனம் எல்லாம் பேசுகிறப்ப இந்த அப்பாவி பொண்ணு வெக்கப்படுறதுல என்ன அதிசயம் இருக்குது? சொல்லிவிட்டு கலகலவெனச் சிரித்தாள் ஷில்பா. அவளுடைய அந்த சிரிப்பில் அவனும் கலந்து கொண்டான். சிறிது நேரம் அதிலேயே கரைந்து போயினர். நான் சொன்னதுக்கு நீ பதிலுக்கு I love you சொல்ல மாட்டியா? நான் பாவமில்ல? I too love you Surya. வெட்கம் கலந்த வார்த்தைகளாக வந்தது அவளிடம் இருந்து. இருவரும் சிறிது நேரம் காதலில் மெய்மறந்து அதை மனதிற்குள் ரசித்தபடி அமைதியாக இருந்தனர். பிறகு சூர்யா தான் முதலில் அதை கலைத்தான். அது சரி, நீ சொல்ல வந்ததை சரியா சொல்லி முடி ஷில்பா. அதை தான் சூர்யா, மதுவோட மேரேஜுக்கு முன்னாடியே நம்ம என்கேஜ்மெண்ட் வர்றதால அஸ் அ ஃப்ரெண்ட் நான் என்னோட நிச்சயதார்த்தத்துக்கு விஷாலையும் மதுவையும் கூப்பிட வேணாமா? எப்படியும் அப்போ ரேஷ்மியும் விஷாலும் மீட் பண்ணித்தானே ஆகணும். சூர்யாவுக்கும் அப்போ சூர்யாவுக்கும் அப்போது தான் இந்த விஷயம் உரைத்தது. ஆமால்ல, கரெக்டு தான் நீ சொல்கிறது. ஆனால் அவங்கள கூப்பிட்டு தான் ஆகணும் இல்லையா? கூப்பிடாம விட முடியாது விட முடியாதா ஷில்பா? அது எப்படி சூர்யா, நான் அவங்கள கூப்பிடாம எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? மதுக்கிட்ட உங்களை பற்றியெல்லாம் கூட நான் பேசியிருக்கேன். அவளை கூப்பிடாம இருக்க முடியாது கண்டிப்பாக. விஷாலை கூப்பிடாம விட்டால் பின்னாடி தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவான். மதுவும் கேட்பா. நான் அவகிட்ட என்ன பதில் சொல்கிறது? ஸோ சான்ஸே இல்லை. நான் சும்மா தான் கேட்டேன் Shilpa, don't mistake me. No Surya, எனக்கு புரியுது. சிறிது நேரம் யோசித்த சூர்யா பின்னர் ஒரு நீண்ட பெருமூச்சுடன் கூறினான். ஓகே ஷில்பா, பார்க்கலாம். இளங்கோ கிட்டையும் பேசுகிறேன். என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணித்தானே ஆகணும். ஓகே, நான் ஃபோனை வச்சிட்றேன். நீ அலட்டிக்காமல் போய் படு, நான் பார்த்துக்கிறேன். ஓகே சூர்யா, நீங்களும் ரொம்ப போட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு வ வழி கிடைக்கும், சரியா? பாய். அழைப்பை அணைத்துவிட்டு அலைபேசியை கட்டிலில் எறிந்துவிட்டு மணியை பார்த்தான் சூர்யா. அதற்குள் அரை மணி நேரம் கரைந்திருந்தது. எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தான். இரவு உணவு தயாராக இருக்கவும் தன் தாயிடம் எதுவும் அதிகம் பேசிக்கொள்ளாமல் உணவை முடித்துக்கொண்டு மீண்டும் அறைக்கு வந்தான். நேரம் பத்தாக பத்து நிமிடங்கள் மட்டுமே இருந்தது. இளங்கோவை இன்னோ இந்நேரத்தில் அழைக்கலாமா வேண்டாமா என்று மனதிற்குள்ளேயே பட்டிமன்றம் நடத்தினான். இந்த விஷயமாக அவனிடம் பேசினால்தான் மனம் சிறிதாவது அமைதி அடைந்து இரவில் தூக்கம் வரும் என்பதால் அப்போதே அவனை அழைத்து பேசி விடுவது என்று முடிவு செய்தான். அலைபேசியை எடுத்தான். தேட வேண்டிய அவசியமே இல்லாமல் ரீசன்ட் கால்ஸில் இளங்கோவின் எண் இரண்டாவதாக இருக்க அதன் எரி எதிரே இருந்த அழைப்பு பட்டனை அழுத்தினான். இரண்டே ரிங்கில் அலை லைனிற்கு வந்தான் இள இளங்கோ. சொல்லுடா, என்ன இந்த நேரத்தில்?
இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சாரிடா இளங்கோ. ரேஷ்மி விஷயத்தில் டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற மாதிரியே இருக்குடா. இந்த இனியா அவள் உடம்புல இருந்து போகிற வரைக்கும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது போல. ஏண்டா என்னாச்சு? திரும்ப என்ன பிரச்சனை வந்துச்சு இப்படி ஒரேடியாக அழுத்துக்கிற? ரேஷ்மியும் அந்த விஷாலும் மீட் பண்ணுற மாதிரி தானாகவே சந்தர்ப்பம் அமையுதுடா. டேய் பிரச்சனை என்னன்னு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறியா? அதுக்கு முன்னாடி மொதல் ஒரு சந்தோஷமான விஷயத்தை உனக்கு சொல்லிடுறேன்டா. சந்தோஷமான விஷயமா? என்னடா அது? அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி எனக்கும் ஷில்பாவுக்கும் என்கேஜ்மெண்ட்டா. இன்னைக்கு தான் டேட் முடிவாச்சு. வாவ்டா சூர்யா, கன்கிராட்ஸ். ஃபோன் பண்ணி மொதல் இந்த விஷயத்த சொல்லாமல் வேற ஏதேதோ பேசிகிட்ருக்க முட்டாள். என்னடா பண்ண சொல்கிற என்ன? இந்த சந்தோஷத்தை என்னால் முழுசாக கொண்டாடக்கூட முடியலை. ம் சரி, இப்போ சொல்லு பிரச்சனை என்னன்னு. சூர்யா அனைத்து விவரங்களையும் முழுமையாக கூறினான். என்கேஜ்மெண்ட்டுக்கும் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடணும்னு ஷில்பா சொல்கிறா. ரேஷ்மி அந்த விஷாலை கொஞ்ச நாள் மீட் பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் சந்தர்ப்பம் இப்படி அமையுது. எப்படி பண்ணுறதுன்னு நீயா ஒரு நீயே ஒரு ஐடியா சொல்லுடா ப்ளீஸ். டே இரு இரு, உங்கள் ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் என்னைக்குன்னு சொன்னேன்? அஞ்சாந்தேதி தானே? ஆமாம். இன்னைக்கு தேதி என்ன? இருபது. அப்புறம் என்ன, அஞ்சாந்தேதிக்கு இருக்குது இன்னும் பதினஞ்சு நாள். அதுக்குள்ளே ஏன் இப்படி நாளைக்கே அவங்க மீட் பண்ண போகிற மாதிரி இவ்வளோ டென்ஷன் ஆற? கூலாக இரு. இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படியாடா சொல்கிற? ஆமாம் பின்ன. ஏண்டா ஒரு போலீஸ்காரனாக இருந்துட்டு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆற நீ? போலீஸ்காரனாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு மட்டும் என்ன மனசு இரும்புலையா இருக்குது? எல்லார் மாதிரியும் தானே இருக்குது. அவங்க அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் டென்ஷன் ஆகாமல் எப்படிடா இருக்க முடியும்? குரலில் கோபம் தெறிக்க பேசினான் சூர்யா. சரிடா சரி, ஒன்றும் ஆகாது ரேஷ்மிக்கு, சரியா? நீ பதட்டப்படாமல் இரு. பதினஞ்சு நாளைக்குள்ளே நான் ஏன் சொல்ல முடியாது, இன்றைக்கோ நாளைக்கோ கூட ஏதாவது நடக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இரு, கவலைப்படாமல் இருடா சூர்யா, சரியா? சரி, உன்கிட்ட பேசினா கொஞ்சம் டென்ஷன் குறையுன்னு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். சரிடா, நான் ஃபோனை வைக்கிறேன். சரி, யோசனை பண்ணிகிட்டே இருக்காமல் ஒழுங்காக போய் படு போ. இல்லைன்னா ஷில்பா கூட டூயட் பாடு, தூக்கம் வரும் தானா. சரிடா. சிரித்துக்கொண்டே அழைப்பை துண்டித்துவிட்டு படுக்கையில் விழுந்தான் சூர்யா. அன்று இரவு மருத்துவமனையில் அசந்து தூங்கியிருந்தான் ஆரியன். காலையிலிருந்து தானாகவே பேசிக்கொண்டும் திடீர் திடீரென கத்திக்கொண்டும் பினாத்திக் கொண்டும் கொஞ்ச நேரம் கூட கண்ணசராமல் இருந்தவனை மருத்துவர் வந்து பார்த்துவிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுவிட்டு சென்ற பிறகு ஒரு ஒன்பது மணிக்குத்தான் தூங்கவே ஆரம்பித்திருந்தான்.
நேரம் நகர்ந்து நள்ளிரவு இரண்டு மணி ஆனது. அந்த அர்த்த ராத்திரியில் திடீரென மருத்துவமனை அல்லோலகல்லோலப்பட்டிருந்தது. இரவு டியூட்டியில் இருந்த செவிலியர்கள் ஒருவருக்கொருவர் பதற்றத்துடன் பேசிக்கொண்டிருந்தனர். ஷீலா சிஸ்டர், டூ not ஃபோரில் இருக்கிற பேஷண்ட் திடீர்னு மூச்சு விடவே சிரமப்பட்டுட்டு இருக்காரு, கொஞ்சம் வாங்க. முத்து, இன்டர்காமில் டியூட்டி டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆளுக்காள் அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக பேசிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருந்தனர். செவிலிய பெண் ஒருத்தி அவசரமாக ஓடிக்கொண்டிருந்தாள். டியூட்டி டாக்டருக்கு தகவல் சென்று அவரும் ஆபத்தில் இருந்த அந்த நோயாளியின் அறையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தார். ஒரு பெண்மணி அழுது கொண்டே இருந்தார், உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்போது ஆரியன் அறையில் நன்றாக உறக்கத்தில் இருந்தவனுக்கு திடீரென காதில் ஒரு குரல் கேட்டது. ஆரியா, டே ஆரியா, என்ன அவ்வளவு தூக்கமா உனக்கு? என்னமோ ரொம்ப தான் வேலை மா பார்த்த மாதிரி அப்படியே அசந்து தூங்குற. எழுந்திருடா. உன்னால் நான் இங்கே இப்படி அமைதியே கிடக்காம கிடைக்காம அலைஞ்சிட்ருக்கேன். நீ சுகமாக தூங்கிட்டுருப்பியா? எழுந்திருடா வெட்டி பயலே. காதில் ஓங்கி ஒலித்த குரல் கேட்டு அடித்து பிடித்து எழுந்து உட்கார்ந்தான் ஆரியன். அவனுடைய கண்களில் மரண பீதி தெரிந்தது. அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. ஆரியன் தன் காதில் கோபத்துடனும் ஆங்காரத்துடனும் ஒலித்த அந்த குரலை கேட்டு பதறிப்போய் எழுந்து அமர்ந்தான். அவன் தன் கண்களை விழித்ததும் முதலில் அவன் கண்களுக்கு தெரிந்தது உயரே இருந்த இனியாவின் எரிமலை போல் கனன்று நெருப்பாக சிவந்து போயிருந்த அவளுடைய அந்த தகதகக்கும் முகம்தான். முகம் மட்டும் தனியாக அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இரண்டு தீப்பந்துகள் எரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஆரியனின் முகத்தில் பீதி படர்ந்தது. மரண பயத்தில் அலறுவதற்காக வாயை திறந்தான். ஆனால் அவனால் கத்தக்கூட முடியவில்லை. தொண்டையிலிருந்து எந்த சத்தமும் வெளிவரவில்லை. என்னடா பார்க்குற? சொகுசா தூக்கம் கேட்குதா உனக்கு? எழுந்திருடா, ஓடு இங்கேருந்து. அந்த குரல் அவனை மேலும் அச்சுறுத்தியது. இப்போது திரும்பி பார்த்த இடங்களிலெல்லாம் உயரே இனியாவின் அதே கோர முகங்களே தெரிந்தன. என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அவனுடைய வாய்தான் அசைந்ததே தவிர குரல் வெளி வெளியே வரவே இல்லை. பயந்து போனான் ஆரியன். நீ எவ்வளவு கத்தினாலும் உன் தொண்டையில இருந்து எந்த சத்தமும் வரப்போறதில்ல, யாருக்கும் கேட்க போகிறதும் இல்லை. காற்று மட்டும்தான் வரும். இனி நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுடா சண்டாளா. கத்திக்கொண்டே அவனை நெருங்கி வந்தன இனியாவின் அத்தனை முகங்களும்.
நெருங்கி வர வர அவளுடைய முகங்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வந்தன. சுற்றிலும் முகங்களாய் நிரம்பி அத்தனையும் ஒன்று கூடி அவனை நெருங்கி வர மூச்சு முட்டியது அவனுக்கு. அதற்கு மேல் தாங்க முடியாமல் பயத்தில் கட்டிலில் இருந்து எழுந்தான் ஆரியன். அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். அவன் பின்னாலேயே இனியாவின் அத்தனை முகங்களும் அவனை துரத்த ஆரம்பித்தன. அந்த அர்த்தராத்திரி வேளையில் நள்ளிரவு மூன்று மணி அளவில் அந்த மருத்துவமனையே ஒரு நோயாளியின் உயிருக்காக போராடி கொண்டிருந்தது. ஆரியனின் அறையில் இருந்த செவிலிய பெண்ணும் அவன் நன்கு உறக்கத்தில் இருந்ததை உறுதி செய்து கொண்டு அவளும் அங்கிருந்து சென்றிருந்ததால் அறையை விட்டு ஓடிக்கொண்டிருந்த ஆரியனை யாரும் கவனிக்கவில்லை. ஆரியன் ஓட ஓட அவனை துரத்தி கொண்டு பின்தொடர்ந்து சென்றது இனியாவின் முகங்களும். பின்னால் திரும்பி திரும்பி பார்த்தபடி ஓடினான் ஆரியன். மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்து விட்டான். அப்போதும் விடாமல் அம்முகங்கள் அவனை துரத்துவது கண்டு முகத்தில் அவனுடைய முகத்தில் பய ரேகைகள் ஓட, மனதில் கலவரம் பின்னிக்கொள்ள, ஓட்டப்பந்தய வீரன் கூட தோற்றுப்போகும் அளவுக்கு அவ்வளவு வேகமாக ஓடினான் ஆரியன். ஒரு கட்டத்திற்கு மேல் ஓட முடியாமல் மூச்சிரைத்தது அவனுக்கு. ஆனால் நிற்கவே விடாமல் துரத்தினாள் இனியா. மருத்துவமனையை விட்டு வெகுதே வெகு தூரம் வந்துவிட்டான். ஊரை விட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தை அடைந்ததும் அங்கு பாதை முடிந்திருந்தது. அந்த எல்லையின் முடிவில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டுப் பகுதியாக இருந்தது. எப்படி எங்கு செல்வது என்று தெரியாமல் முழித்த ஆரியன் வேறு வழியின்றி அந்த காட்டுப்பகுதியில் இறங்கி ஓடத் துவங்கினான். இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டிருந்த இனியாவின் சிரிப்பு சத்தம் அடங்கி அங்கு ஒரு மயான அமைதி குடிகொண்டது. ஓடிக்கொண்டிருந்த ஆரியன் திடீரென சத்தம் அடங்கியதில் திகைத்து நின்றான். சுற்றிலும் பார்த்தான். ஒரே கும்மிருட்டு. காற்றில் ஆடும் உயரமான ராட்சத மரங்கள் மட்டுமே அவன் கண்களுக்கு தெரிந்தன. அதுவே ஒரு விதமான பயங்கரத்தை உண்டு பண்ணி மேலும் பீதியை கிளப்பிக் கொண்டிருந்தன. சப்த நாடியும் ஒடுங்கி அவனுடைய சுவாசமே கூட சிறிது தடைப்பட்டது போல் இருந்தது அவனுக்கு. எத்தனை எத்தனை ஆணவம் ஒரு காலத்தில்! ஒரு பெண்ணை படுக்கையில் வீழ்த்த எவ்வளவு பெரிய தந்திரம்! இன்று அந்த ஆணவத்தையும் மந்திர தந்திரத்தையும் வைத்து எதுவுமே செய்ய முடியவில்லை அவனால். ஏன், அவனுடைய மனதில் எழுந்த அந்த பயத்தை போக்கிக் கொள்ளக்கூட அந்த கொம்பனால் முடியவில்லை.
அதே கிலியுடனும் திகிலுடனும் மெல்ல அந்த காட்டில் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே நடந்தான். இனியா, என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ். இனிமே எந்த பொண்ணையுமே நான் தொடமாட்டேன். என்னை விட்டுடு. தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கெஞ்சினான். இப்போது அவன் வாயிலிருந்து சத்தம் எழுந்தது. உயிர் போகும் பயத்திலோ என்னவோ, படுக்கையில் நோயாளியாக இருந்தபோது எந்த நினைவும் இல்லாமல் பிதற்றிக் கொண்டிருந்தவன் இப்போது எல்லா நினைவுகளும் வந்து முழு மனிதனாக இருந்தான். அவனுக்கு உயிர் போகும் போது தான் எதற்காக சாகிறோம், தான் என்ன தவறு செய்தோம் என்பது அவனுக்கு தெரிய வேண்டுமல்லவா? அந்த மரண பயம் இல்லாமல் அவன் சாகக்கூடாது என்று இனியாதான் அவனுக்கு நினைவை கொடுத்தாளோ என்னவோ. எப்படியாக இருந்தாலும் தான் இப்போது இனியாவால் தான் அங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது மட்டும் அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. அதை உணரும் மனநிலைக்கு வந்திருந்தான் அவன். அவனுடைய மன்னிப்பை கேட்டு இப்போது பலமாக அந்த காடே அதிரும் வண்ணம் சிரித்தாள் இனியா. அந்த நிசப்தத்தில் திடீரென இனியாவின் அந்த சிரிப்பு சத்தம் காற்றை கிழித்து கொண்டு வந்தது. மேலும் திகில் பரவ அவனுடைய வயிற்றில் அமிலம் சுரக்க சுற்றி பார்த்து நடந்தவனின் தலையில் ஏதோ ஒன்று இடித்தது. என்னவென்று பார்த்தான் தலையை தூக்கி. அது மேலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த இரு கால்கள். ஆ! பயம் மனதை கவ்வ அலறிக்கொண்டே மேலே மெல்ல தலையை இன்னும் தூக்கி பார்த்தான். அந்த மரத்தில் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தவரின் கால்கள் தான் அது. பயத்தில் அலறிக்கொண்டே ஓடினான். திரும்பி அது யாரென பார்த்தான். அது இனியாவே தான். அவன் திரும்பி பார்த்த அந்த நொடியில் அவளுடைய கண்கள் படக்கென திறந்தது. இன்னும் பெரிய அலறுடல் அலறலுடன் ஓடினான். மீண்டும் கால்கள் தலையில் இடித்தது. அங்கும் இனியா மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தாள். சுற்றிலும் பார்த்தான். எல்லா மரங்களிலும் இனியா இருந்தாள் தொங்கியவாறு. ஐயோ, என்னை ஏன் இப்படி தினம் தினம் சாகடிக்கிற? அதுக்கு ஒரேடியா என்னை கொன்னுடு, தயவு செஞ்ச என்னை கொன்னுடு கெஞ்சினான், கதறினான். ஓ, அப்படின்னா ஒரேடியா செத்து போறேன்னு சொல்றியா? ஆமாம் ஆமாம், எனக்கு இந்த உயிர் வேணாம், நான் செத்து போயிடுறேன், என்னை கொன்னுடு ப்ளீஸ், உன்னை கெஞ்சி கேட்குறேன், என்னை கொன்னுடு. அவ்வளவுதானே, செஞ்சிட்டா போச்சு. திடீரென அவன் நின்றிருந்த மரத்துக்கு மேலிருந்து ஒரு தடிமனான கயிறு கீழே இறங்கியது. அவன் கழுத்தை சுற்றி கொண்டது. வேண்டாம் வேண்டாம், என்னை விடு. இப்போது சாவுக்கு பயந்து கெஞ்ச ஆரம்பித்தான் அந்த ஆரியன்.
இந்த உலகத்தில் நீ உயிர் வாழ்ந்தது போதும். நீ துரோகம் பண்ணது எனக்கு மட்டுமா? இல்லை, இன்னும் எத்தனை பேருக்கு? நீ வாழ்ந்த இந்த அசிங்கமான ஒரு வாழ்க்கை போதும்டா. நீ துரோகம் பண்ணது போதும். இன்னும் விட்டு வச்சா எத்தனை அப்பாவி பெண்களை நீ நாசம் பண்ணுவியோ தெரியாது. இந்த உலகத்தில் வாழற தகுதியே உனக்கு இல்லைடா. செத்து ஒழி. அவனுடைய கழுத்தை சுற்றியிருந்த கயறு மேலே இழுக்கப்பட்டது. மேலே ஏற ஏற மூச்சு முட்டியது அவனுக்கு. மூச்சு விட முடியாமல் திணறினான். முழுதாக மேலே ஏறியதும் அந்த கயறு அவனுடைய கழுத்தை இறுக்க கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கினான். மறுநாள் காலை ஆறு மணி ஆறு முப்பது மணி. சூர்யா அப்போதுதான் எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தான். தொலைக்காட்சி பெட்டியை ஆன் செய்தான். அதில் நியூஸ் சேனலில் செய்திகள் வாசித்து கொண்டிருந்தாள் ஒரு அழகான பெண். மருத்துவமனையில் இருந்து நோயாளி ஒருவர் நள்ளிரவில் தப்பி ஓட்டம். அங்கிருந்த மற்றொரு நோயாளி உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது அனைவரும் அவனதை அவனை க அவரை கவனித்து கொண்டிருந்த நேரத்தில் தப்பியோடிய நோயாளியின் அறையில் இருந்த செவிலிய பெண்ணும் இவர் அசந்து தூங்கிக் கொண்டிருந்ததால் அவ்விடத்தை விட்டு அகன்றார். அவர் இல்லாத அந்த ஐந்து நிமிட நேரத்தில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த ஆரியன் என்கிற பெயர் கொண்ட அந்த நோயாளி அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார். செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா ஆரியனின் பெயரை கேட்டதும் அதிர்ந்தான். டாக்டர் டாக்டர் கைலாசத்தை அழைக்க தன் அலைபேசியை எடுத்தான். அப்போது தொடர்ந்து கொண்டிருந்த செய்தியில் அவன் கவனம் சென்றது. சற்று முன் கிடைத்த செய்தி. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள ஒரு அடர்ந்த மரங்கள் உள்ள பகுதியில் யாரோ ஒருவர் தூக்கில் தொங்கிக் கொண்டிருப்பதாக செய்தி வந்துள்ளது. மேலும் செய்திகள் தொடர்ந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அவனுடைய அலைபேசி ஒலி எழுப்பியது. டாக்டர் கைலாசம்தான் அழைத்திருந்தார். மருத்துவமனையில் இருந்து ஆரியன் காணாமல் போன விவரத்தை அவர் சூர்யாவிடம் கூறிவிட்டு வைத்தார். இதென்ன புது குழப்பம்? இவனை இனியா எப்போ பழிவாங்கி மேலுலகத்துக்கு அனுப்புவா? நம்ம ரேஷ்மியை விட்டுட்டு அவ போவான்னு இங்கே காத்துட்டு இருந்தா இவன் தப்பிச்சு போயிருக்கான். பெரிய தலைவலியாக இருக்கே. எப்போ தான் இந்த பிரச்சனை தீரப்போகுதோ, நமக்கு நிம்மதி கிடைக்க போகுதோ தெரியலை. யோசித்து கொண்டிருந்தான் சூர்யா. அவனுக்கு எரிச்சலும் கோபமும் வந்தது. மீண்டும் செய்திகளை கேட்க ஆரம்பித்தான். ஆனால் அடுத்து வந்த செய்திகள் அவனை கொஞ்சம் தெளிவடைய வைத்தது. மரத்தில் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தவர் மருத்துவமனையில் இருந்து தப்பியோடிய அந்த ஆரியன் என்கிற நோயாளியாக இருக்கக்கூடும் என்கிற சந்தேகத்தில் இருக்கின்றனர் போலீசார். மேலும் அவர் ஒரு மனநோயாளி என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது மீண்டும் அலைபேசி அடித்தது. எடுத்து காதுக்கு கொடுத்தான் Surya. Yes, A C P Surya here.
சார், நான் இன்ஸ்பெக்டர் கலியபெருமாள் பேசுகிறேன் சார். உங்கள் கேஸில் ஆரியன் என்றவர் செங்கல்பட்டு போகிற ரூட்டில் மரங்கள் நிறைஞ்ச ஒரு இடத்துல ஒரு மரத்தில் தூக்கில் தொங்கிட்டுருக்கார் சார். எஸ் மிஸ்டர் கலியபெருமாள், நான் இப்போவே ஸ்பாட்டுக்கு வர்றேன். சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்தான் சூர்யா. அங்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் முடித்து பிணத்தை இறக்கி போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பி வைத்தான். இரண்டு மணி நேரம் கழித்து வீடு வந்து சேர்ந்தான். உடனே இளங்கோவை அழைத்து விஷயத்தை கூறினான். அடுத்து நாம் என்னடா பண்ணணும்? இப்போ தானே ஆரியன் போய் சேர்ந்திருக்கான். ஒரு ரெண்டு நாளாவது போகட்டும், அப்புறம் என்ன செய்யணுமோ செய்யலாம். ஷில்பாவும் விஷயம் தெரிந்து சூர்யாவை அழைத்து விசாரித்தாள். பிறகு யோசனையுடனே குளிக்கச் சென்றான் சூர்யா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.